காவிரி நீரை திறந்துவிட மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் தேமுதிக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே தமிழகம் இந்தியாவிலே மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாதிரி எல்லா செயல்பாட்டிலேயும் மிக்சியை பயன்படுத்தாமல், கிரைண்டரை பயன்படுத்தாமல் மீண்டும் மகளிர் பழைய முறைக்கு அம்மிக்கல்லிலையும் ஆட்டுக்கல்லிலையும் அரைக்கின்ற நிலையை கொண்டு வந்திருக்கின்ற தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இந்த முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டியும் இந்த தேமுதிக சார்பில் மிகவும் சிறப்பான ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்நியார் ஆணைக்கிணங்க இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனதில் என்றும் வாழும்
மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
கேப்டன் நாசிர் ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்றும் வாழும்
மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
கேப்டன் நாசிர் ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர்
தேமுதிக பொதுச் செயலாளர் அன்னியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர் அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக பொதுச் செயலாளர் அன்னியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் தலையில் இடியாய் விழுந்த
மக்கள் தடையில் இடியாய் விழுந்த
மின்கட்டண உயர்வால் ஆர்ப்பாட்டம்.
மின்கட்டண உயர்வால் ஆர்ப்பாட்டம்.
மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்க,
மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்க,
அப்படியே முன்னாடி போய் முன்னாடி போய் கட் பண்ணி நம்மளெல்லாம் கவர் பண்ணிக்க.
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
மின் கட்டணத்தை வாபஸ் வாங்கு,
மின் கட்டணத்தை வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
மின் கட்டணத்தை வாபஸ் வாங்கு.
மின் கட்டணத்தை வாபஸ் வாங்கு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழ்.